அண்ணாமலை அடிக்கடி பேசுவார் எங்கள் மனநிலை எங்களது ஆதங்கம் எல்லாமே அவருக்கு தெரியும் அவர் நல்ல நண்பர் அவர் எங்களோடு பேசுவார் அண்ணாமலை அழைத்தால் போகிற விஷயம் இல்லைங்க பழனிசாமி முதலமைச்சராக வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அண்ணாமலை நல்ல நண்பர் அவர் எங்களுக்கு எங்கள் கட்சிக்கு கூடாத ஒரு விஷயத்தை படிக்கிற மாதிரி விஷயத்தை அவர் எப்படி பேசுவார் கரெக்டா அதுதான் உண்மை பழனிச்சாமி முதல்வர் வேட்பாளர் தான் நாங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் வேற யாரோ ஒருவர் இருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை பழனிசாமி முதலமைச்சராக இருந்தால் நாங்கள் எப்படி கூட்டணி தர முடியும் அதனாலதான் வந்து வேற ஒன்றும் இல்லை

மனநிலையை தான் காட்டுகிறது நாங்கள் வருவதே விரும்பவில்லை என்பதுதான் அவருடைய பேச்சு காட்டுகிறார் சும்மா வெளியில கூட்டம் பன்னீர்செல்வம் அன்றைக்கு அவளை வருத்தப்பட்டமா என்னிடம் பேசி இருந்தால் அப்படின்னு சொல்றார் அதுலேயே அவர் மனநிலை புரிகிறது இதுக்கு மேல அவரை எல்லாரும் புரிந்து கொள்வார்கள் நான் பேச வேண்டும்